வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: ஆந்திரா வடக்கு பகுதி, மன்னிக்கணும், சென்னைக்கு வடக்கு பகுதி ஆந்திராவில் வங்கக்கடலை இணைக்கும் விதமாக வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வரக்கூடிய நாட்களில் சற்று வடக்கே நகர்ந்து மேலும் வளிமண்டல சுழற்சி மியான்மரிலிருந்து வர இருக்கிறது. இந்த நிகழ்வோடு ஒன்று இணைந்து ஆகஸ்ட் 13ஆம் தேதிக்கு பிறகு சற்று தீவிரமடைந்து ஒரு காற்று சுழற்சி காற்றழுத்த தாழ்வு நிலை வரை தீவிரமடைந்து ஆகஸ்ட் 16ஆம் தேதிக்கு பிறகு ஆந்திராவுக்கும் ஒடிசாவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு வளிமண்டல சுழற்சி ஆகஸ்ட் 19ஆம் தேதி வர இருக்கிறது. மேலும் ஒரு நிகழ்வு ஆகஸ்ட் 21ஆம் தேதி ஒடிசாவுக்கு வர இருக்கிறது. இந்த நிகழ்வு சற்று காற்றழுத்த தாழ்வு நிலை வரை தீவிரமடைந்து ஆகஸ்ட் 25ஆம் தேதி ஒடிசாவில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் தென்மேற்கு பருவமழை சீராக தொடர வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மகாராஷ்டிரா, கோவா, குஜராத் இந்த மாநிலங்களுக்கெல்லாம் சற்று தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அதே வேளையில் உள் மாநிலங்களும் தென்மேற்கு பருவமழை வருகிற நாட்களில் சற்று தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை வரும் நாட்கள் வெப்பச்சலன நாளை முதல் தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் நாளை முதல் வெப்பச்சலன தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து தமிழகத்தில் காற்று பகுதியை தவிர்த்து தென் மாவட்டங்கள் உள்பகுதி ஆங்கங்கே, அதே வேளையில் திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே வெப்பச்சலன தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் தமிழகத்தில் வரும் நாட்கள் ஆகஸ்ட் 12ஆம் தேதிக்கு பிறகு வெயிலும் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு அதிகபட்சம் 35 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் சற்று அதிகரித்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் வானிலை மாற்றம் அடைய இருக்கிறது. இன்று ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பொறுத்தவரை தமிழகத்தில் இன்று அதிகாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை காலை 10 மணி வரை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு பகுதி, திருப்பூர், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் இந்த இடங்களில் லேசான முதல் மிதமான மழை அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. காலை 10 மணிக்கு பிறகு படிப்படியாக மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு பகுதி என்று பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பொறுத்தவரை பெரும்பாலும் ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை திருநெல்வேலி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் கிழக்கு பகுதி கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை தூத்துக்குடி மாவட்டத்திலும் என்று ஆங்கங்கே அங்கங்கே பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் தென்காசி வடக்கு பகுதி பெரும்பாலும் சிவகிரி சுற்று வட்டாரங்கள், மேலும் கிழக்கு பகுதி ஓரிரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டத்தில் இன்று மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி, விருதுநகர், இருக்கன்குடி, சாத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை அருப்புக்கோட்டை சுற்று வட்டாரங்களுக்கும் இன்று பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர் மாவட்டத்தில் மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல் இந்த மாவட்டங்களுக்கும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் கிழக்கு பகுதி வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல மேற்கு பகுதியும் தென்மேற்கு பருவமழை மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் பொள்ளாச்சி கணவாய் பகுதி பெரும்பாலும் ஒதுக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் இன்று உடுமலைப்பேட்டை, மேலும் தாராபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான முதல் மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வெப்பச்சலன மழை சற்று மாலை நேரங்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். அதே வேளையில் சற்று வெப்பச்சலனம் முன்னேறி வந்து லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்கள், மேலும் தாராபுரம் சுற்று வட்டாரங்களுக்கு. கோயம்புத்தூர் மாநகரம் வடக்கு பகுதி ஆங்கங்கே அங்கே பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. காரமடை, அன்னூர் சுற்று வட்டாரங்கள் இந்த இடங்களுக்கெல்லாம், மேட்டுப்பாளையம் இந்த இடங்களுக்கும் இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று நீலகிரி மாவட்டத்தில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர், ஈரோடு, சேலம் இந்த இடங்களில் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மத்திய மாவட்டங்களை பொறுத்தவரை பெரும்பாலும் இன்று கரூர் மாவட்டத்துக்கு இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. நாமக்கல், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி இந்த இடங்களாம் இன்று பரப்பில் கூடுதலான இடங்களில் கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர் இந்த இடங்களில் நேற்றை விட இன்று சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மயிலாடுதுறை, சீர்காழி, கும்பகோணம், நெய்வேலி, புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களெல்லாம் இன்று பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களெல்லாம் இன்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம் இந்த இடங்களில் சற்று இன்று பரப்பில் சற்று குறைந்த இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திருவள்ளூர் இந்த இடங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் சென்னை, திருவள்ளூர், மன்னிக்கவும், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம் இந்த இடங்களில் சற்று குறைவாகும். அதற்கு தெற்கு பகுதி கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலான மழைப்பொழிவாக கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை இன்று காற்று பகுதியை தவிர்த்து மற்ற மாவட்டங்களுக்கு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஆகஸ்ட் 10ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையை பொறுத்தவரை. நாளை ஆகஸ்ட் 11ஆம் தேதி தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் திருநெல்வேலி கிழக்கு பகுதி, தூத்துக்குடி ஓரிரு இடங்கள், மேலும் விருதுநகர் ஓரிரு இடங்கள், ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல், மதுரை இந்த மாவட்டங்களுக்கு மட்டுமே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் வட மாவட்டங்களை பொறுத்தவரை ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை முதல் இரு காற்று இணைவின் காரணமாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை முதல் வட மாநிலங்களிலிருந்து வரும் வெப்ப நீராவி காற்று நேரடியாக வங்கக்கடலுக்கு செல்லும் என்பதால் தமிழகத்திற்கு வர வாய்ப்பில்லை. மேற்கிலிருந்து வரும் குளிர்காற்றும் இரு காற்று இணைவின் காரணமாக தமிழகத்தில் நாளை முதல் வெப்பச்சலன மழை இரு காற்று இணைவின் காரணமாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை பெரும்பாலும் தென் மாவட்டங்கள் உள்பகுதி மட்டுமே இரு காற்று இணைவு இருக்க வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களை பொறுத்தவரை ஒரு இரு இடங்களில் வெப்பம் உயர்ந்த இடத்தில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இப்போது ஆந்திராவில் இருக்கும் வளிமண்டல சுழற்சி சற்று வடக்கே நகரும் என்பதால் தமிழகத்தில் நாளை முதல் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. நாளை ஆகஸ்ட் 11ஆம் தேதி. ஆகஸ்ட் 12ஆம் தேதி தமிழகத்தில் தென் மாவட்டங்கள் உள்பகுதி, அதேபோல திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, புதுச்சேரி, கடலூர், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, வேலூர், காஞ்சிபுரம் இந்த மாவட்டங்களுக்கு மட்டுமே வரும் நாட்கள் மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதேவேளை மத்திய மாவட்டங்களை பொறுத்தவரை பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. டெல்டா மாவட்டங்களுக்கும் பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. மழையின் தீவிரம் குறைந்து ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் 12ஆம் தேதிக்கு பிறகு ஆகஸ்ட் 13, 14, 15 தேதியில் தொடர்ந்து தென் மாவட்டங்கள் உள்பகுதி, திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்களை பொறுத்தவரை தொடர்ந்து இதே வானிலை அமைப்பு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போதைக்கு வெப்பச்சலன மழை வரும் நாட்கள் அதிகரிக்க வாய்ப்பில்லை. வரும் நாட்கள் வெப்பச்சலன மழை தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வழியில் ஆகஸ்ட் 27 2ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு வங்கக்கடலில் ஒரு வளிமண்டல சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக ஆகஸ்ட் 22ஆம் தேதி முதல் படிப்படியாக தென்மேற்கு, அதாவது வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவரை தென்மேற்கு பருவமழை சீராக தொடர வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளுக்கு லேசான சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்களை பொறுத்தவரை தமிழகத்தில் வரும் நாட்கள் அதே வழியில் ஆகஸ்ட் 13ஆம் தேதியிலிருந்து வெயிலும் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் 35 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே வெயில் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் நாளை முதல் கணவாய் பகுதியில் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மழை பெய்யும் இடத்தில் தரைக்காற்று 40 முதல் 50 கிலோமீட்டராக தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் வரும் நாட்கள் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். ஒடிசாவில் வரும் நாட்கள் வளிமண்டல சுழற்சி சற்று தீவிரமடையும் என்பதால் காற்றின் வேகம் வரும் நாட்கள் படிப்படியாக அதிகரித்து மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் ஆகஸ்ட் 12ஆம் தேதிக்கு பிறகு மன்னார் வளைகுடாவில் கடல் அலை சற்று சீற்றமாக இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் 15ஆம் தேதியிலிருந்து குமரிக்கடலிலும் கடல் அலை சற்று சீற்றமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.